அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தி நம் உடல்களில் அனைத்தும் படர்ந்து நம் உடல் உள்ள ஜீவ அணுக்களில் இந்த உணர்வின் ஆற்றல் பெருகி இன்று விண்ணில் பரவி கொண்டிருக்கும் அந்த மகர்ஷிகளின் உணர்வலைகளை எளிதில் பெறும் தகுதியும் இந்த மனித வாழ்க்கையில் இருள் நீக்கி பொருள் காணும் நிலைகளும் பெரும் தகுதிகளை பெறுகின்றோம். உங்கள் உணர்வின் நினைவலைகளை விண்ணில் செலுத்தப்பட்டு துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வின் கதிர்பொறிகளை உங்கள் உடலுக்குள் பரவச் செய்து உங்கள் உடலில் அணுக்களில் அனைத்தையும் பெரும்படி செய்ததுதான் நம் குரு வழிகளில். இப்போது அந்த துருவ தியான நேரத்தில் உங்களுக்குள் ஒரு புது உணர்வுகள் பரவியிருக்கும். உங்கள் ஈர்ப்பு வட்டத்திற்குள் அந்த ஒளி கதிர்கள் அலைகளைப் போன்று சுழன்று கொண்டிருப்பதையும் உங்களால் காண முடிந்திருக்கும். என்றால் இதை எவரெவர் பெறுகின்றனரோ அவை அனைத்தும் உங்கள் வாழ்வில் இந்த மனித வாழ்க்கையில் சேரும் தீமைகளை அகற்றி உங்கள் ஆன்மாவை தூய்மையாக்கி சுவாசிக்கும் உணர்வுகள் தெளிந்த மனிதனுடன் வாழ்ந்திடவும் இந்த வாழ்க்கையில் எத்தகைய எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் நுகர்ந்தறியும் உணர்வுக்குள் தீமைகளை பிளந்து அந்த தீமையற்ற உணர்வின் தன்மை அறியும் ஆற்றலும் நாம் நம் நினைவுக்குள் வரப்பட்டு நம் உடல் உள்ள அணுக்களில் ஒவ்வொரு நொடிகளையும் இந்த விண்ணின் ஆற்றல் ஒளி கதிர்களாக மாற்றும் திறன் பெற்று திறன் பெறும் சக்தி பெறுவீர்கள். இது ஒவ்வொரு நாளும் கால துருவ தியான நேரத்தில் மறவாது இதை செய்யுங்கள். என்றால் நாம் எத்தனையோ வேலைகளை செய்கிறோம். இது பெரும் தகுதி. அதாவது அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து விளைந்த உணர்வுகளை உங்களுக்குள் இது இணைக்கப்பட்டு இந்த நினைவினை விண்ணிலே நீங்கள் சேர்க்கப்படும் எண்ணி இயங்கும் போதெல்லாம் இந்த உணர்வுகள் உங்களுக்குள் வளர்ச்சியாக்கி உங்கள் நினைவின் ஆற்றல் விண்ணுக்கே செல்லும். ஏனென்றால் விண்ணுலகில் அதாவது வானியலில் விளைந்த உணர்வுகள் புவியில் ஈர்க்கப்பட்டு தாவர இனங்களாக வளர்க்கப்பட்டு தாவர இனங்களின் உணர்வின் செயலாக உயிரினங்களில் எண்ணங்கள் உருவாக்கப்பட்டு அது பல கோடி சரீரங்களை நாம் கடந்து வந்து இன்று மனிதனாக உருவாக்கிய பின் நாம் எத்தனையோ வகையான இன்னல்களில் அதிலிருந்து விடுபடும் எண்ணங்கள் நமக்குள் உருவாகி அதன் உணர்வின் வலுவாக உணர்வுகள் வலுப்பெற்று உடல்கள் பரிணாம வளர்ச்சியாகி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய இந்த உயிரால் இந்த உடலுக்குள் விளைந்த உணர்வின் தன்மைதான் கார்த்திகேயா என்று நாம் எதனையும் அறிந்திடும் ஆற்றலும் தெளிந்திடும் மனமும் கொண்டவர்கள் நாம். ஆக இருளை பளந்து ஆக அங்கே இருக்கும் பொருளை காணும் நிலையில் பெற்றது. ஒரு வெளிச்சத்தை நாம் தீபத்தை ஏற்றினோம் என்றால் அங்கே இருளை மாய்த்துவிட்டு அங்கே பொருள் இருக்கும் நிலைகளை நாம் காணுகின்றோம். இதை போன்றுதான் இந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்கதிர்கள் உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் சிறுக சிறுக சேர்க்கப்பட்டு, அதிகமாக சேர்த்தால் உங்களால் தாங்க முடியாது, அது உடலிலே சூடாகிவிடும். அதே சமயத்தில் அவருடைய வேக துடிப்புகள் நம் தாங்கும் சக்தி இல்லை. அதனால்தான் ஒவ்வொரு நொடிகளுக்கும் நம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் இந்த துருவ தியான நேரங்களில் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் உங்கள் ஈர்ப்புக்குள் பெரும் தகுதியை ஏற்படுத்தி சிறுக சிறுக உங்களுடைய உடலுக்குள் அது பரவச் செய்து ஒவ்வொரு அணுக்களிலும் இதை இணைக்கச் செய்து, ஒவ்வொரு அணுக்கள்னா நாம் உடல்கள் எத்தனையோ விதமான குணங்களை எண்ணி உள்ளோம். அதன் உணர்வின் தன்மை கொண்டு அணுக்கள் விளைகின்றது. ஆக அந்த அணுக்களில் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளி கதிர்களை உங்களுடன் அந்த அணுக்களில் இணைக்கப்படும் போது அது சிறுக சிறுக அந்த அணுக்களின் விளைந்துள்ள தீமைகள் சிறுக சிறுக குறையும். இந்த நினைவின் ஆற்றல் விண்ணை நோக்கி அந்த விண்ணின் ஆற்றலை பெறும் தகுதி பெறும். பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த விண்ணில் இது உருவற்றதோ அந்த விண்ணில் உருப்பட்ட உணர்வின் தன்மையை இன்றும் நுகர்ந்தறிந்து கொண்டிருக்கும், நுகர்ந்து ஒளியாக மாற்றிக்கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரம் எப்படி இருக்கின்றதோ அதை பின்பற்றியவர்கள் அனைவரும் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக என்றும் பேரின்ப பெருவாழ்வாக என்றும் பெருநிலையாக என்னும் 16 என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். அதன் வழி நாம் அங்கே சென்றடைய முடியும். ஆகவே இந்த மனித வாழ்க்கையில் இந்த காலை துருவ தியானத்தில் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ வேண்டும் என்று ரெண்டு பேரும் இந்த உணர்வுகளை இணைத்திடல் வேண்டும். நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்திடும் நிலை பெற வேண்டும். அதே போல சாவித்திரி போன்று இரண்டர மனங்கள் கலந்து விட்டால் இந்த எண்ணங்கள் உங்களுடைய இருவருடைய எண்ணங்களும் எத்தகைய தீமைகளும் அகற்றிடும் சக்தி பெறுவீர்கள். இதை உங்கள் வாழ்வில் இந்த அனுபவத்தை அறியலாம். ஏனென்றால் குறுகிய காலமே வாழும் இந்த மனித வாழ்க்கையில் என்றும் அழியா ஒளி சரீரம் பெற்ற அந்த உணர்வின் தன்மை இந்த உடலிலே பெற்றன என்றால், ஆக கணவனும் மனைவி இவ்வழியில் அதை பின்பற்றும் போது இந்த உணர்வின் சக்தி நாம் விண்ணிலே என்றும் நிலையாக வாழும் தன்மை வருகின்றது. இன்று இரு உடல்களாக இருக்கின்றது. ஆனால் இந்த இரு உடல்களும் ஒருவருக்கொருவர் பெற வேண்டும் என்ற உணர்வுகள் வளர்ந்துவிட்டால் அதே உணர்வுகள் உயிர் ஒன்றாகி ஒன்றின் நிலைகள் கொண்டு விண்ணில் வரும் எத்தகைய நிலையும் ஒளிக்கதிர்களாக மாற்றி பேரின்ப பெருவாழ் வாழும் என்று நிலையான பெருவீடு என்ற நிலையும் என்றும் அழியா சரீரம் பெற முடியும். ஏனென்றால் இந்த மனித வாழ்க்கை இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டால் நாம் மீண்டும் பிறவிக்கடனில் நீந்த வேண்டியதுதான். பார்க்கின்றோம், ஒரு புழுவை தன் இரைக்காக அல்லது வீட்டில் பூச்சியோ மற்ற நிலைகளை மற்ற குருவி காக்கா எப்படி கொத்து அதை இம்சித்து உணவாக உட்கொள்ளுகின்றது, பூனை எலியை எவ்வாறு இம்சித்து அதை கொல்லுகின்றது, நாய் பூனையை எவ்வாறு அதை கொன்று அது புசிக்கின்றது. இதை போன்று ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி ஒன்றின் உணர்வுகள் ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி இரையின் உணர்வுகள் அந்த உணர்வின் தன்மை பரிணாம வளர்ச்சியில் இது வளர்ந்து அனைத்தையும் கடந்து அனைத்தையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் தீமைகளை அகற்றி தீமையற்ற உணர்வை தனக்குள் வளர்த்து என்றும் பேரின்ப வாழ்வு வாழும் இந்த மனித சரீரத்தை இருக்கும்போதே இதை செயல்படுத்துங்கள். ஏனென்றால் நம்மால் முடியுமே கடும் தவம் இருந்தும் பல நிலைகள் பெற்றவர்கள் அவர் பெறுகிறார் என்று இல்லை. அகஸ்தியன் கடும் தவம் இருக்கவில்லை, வியாசகர் கடும் தவம் இருக்கவில்லை, வான்மீகி கடும் தவம் இருக்கவில்லை. ஆக கடும் தவம் என்பது வியாசகர் பிருகு, வியாசகர் தவம் இருக்கவில்லை. ஆனால் பிருகு அத்தரி போன்ற இவர்களெல்லாம் அகசினால் கொடுத்த அகசினால் உணர்வுகள், அகசின் உடலில் விளைந்த உணர்வுகள் துருவனாகி துருவத்தின் உணர்வுகள் அதில் விளைந்த உணர்வுகள் நம் பூமியிலே படர்ந்துள்ளதை பேரண்டத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் எவ்வாறு உருவானது என்ற நிலைகளை அகசின் அணுவின் தன்மை அறிந்து துருவ வழியாக இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து உணர்வின் ஆற்றலை தனக்கு உணர்வின் ஒளி அலைகளாக அது பரவிய இந்த உணர்வை வைத்துதான் நம் பூமியில் படர்ந்திருப்பதை சந்தர்ப்ப பேதத்தால் வியாசகர் அவர் உணர்வுகள் சுவாசிக்க முடிகின்றது, இந்த பிரபஞ்சத்தையும் அறிய முடிகின்றது. அறிந்தவற்றை வெளிப்படுவதை தான் இந்த 4000 ஆண்டுகளுக்குள் இதை வியாசகரும் வெளிப்பட்டதை பிருகும் அத்தரியும் இதை போன்ற 7 ரிஷிகள் பின்னாடி அதை சொல்லுகின்றேன். இவர்களில் அத்திரி என்பது தனக்குள் மற்றதை பெற வேண்டும் என்று சாம்ராஜ்ய நிலைக்கு எண்ணங்களை செலுத்தினார். பிருகோ நட்சத்திர ஒளி கதிர்களை தனக்குள் பெற்று அதன் வழிகொண்டு உலகை அடக்கி நாம் வாழ முடியும் என்ற உணர்வினை அவர் பெறுகினார். இப்படி பலவிதமான நிலைகளில் ஆக கல்வி அறிவில்லாத வியாசர்கள் வெளிப்படுத்திய உணர்வை இவர் மூலக்கூறுகளை அறிந்து வேதங்களாக ஒவ்வொரு நட்சத்திர இயக்க உணர்வு ஒளிகளும் 27 நட்சத்திரங்களும் மற்றதோடு ஒன்றுடன் ஒன்று இணையும் தன்மைதான் ரிக் சாம அதர்வன யஜு என்றும் மீண்டும் சாம என்றும் இந்த உணர்வு ஒன்றுடன் ஒன்று கலந்து இந்த உணர்வு எவ்வாறு செயல்படுகிறது என்று 7 பேர் இதை கலந்து இந்த வேதங்களை உருவாக்கினார்கள். ஆனால் இப்போது வேதங்கள் என்று சொல்வது அந்த சாஸ்திரங்களில் தமிழ் சித்தாந்த வழி சைவ சித்தாந்தத்தின் தன்மைதான் அங்கே உருவாக்கப்பட்டது. பின் வேதங்கள் என்ற நிலைகள் உருமாற்றப்பட்டது. ஏனென்றால் சைவ சித்தாந்தம் என்பது அகஸ்தியரால் வெளியிடப்பட்டது. அந்த உணர்வின் தன்மை வெளிப்பட்டதை இவர்கள் வேதங்களாக இதே தமிழ் மொழியை தான் வடிவமைப்பின் தன்மைகள் மாற்றியும் ஒளியின் தன்மையை மாற்றியும் இது வேறொரு ரூபத்தில் ஒளி அலைகளாக மாற்றினார்கள். ஆகவே இதை போன்ற நிலைகள் நம் பூமியிலே படர்ந்திருப்பதை நாம் இன்றும் அது அழியா வண்ணம் இன்று நம் பூமியில் படர்ந்திருக்கின்றது, பிரபஞ்சத்திலும் படர்ந்துள்ளது. ஆகவே அவர் காட்டிய அருள்வழியில் நமக்குள் சேர்த்து நாம் அந்த விண்ணில் உருவரும் உணர்வின் தன்மை நமக்குள் கவர்ந்து ஒளிக்கதிராக எப்படி இன்று சப்தரிஷி மண்டலங்களும் துருவ நட்சத்திரம் மாற்றிக் கொண்டுள்ளதோ இதைப்போல அந்த உணர்வினை நமக்குள் இணைத்து விட்டால் நாம் அந்த உணர்வினை மாற்றி ஒளியின் தன்மையாக உயிருடன் ஒன்றி என்றும் பேரின்ப பெருவாழ்வாக வாழ முடியும். சுருங்கச் சொல்லுகின்றேன், விரிவாகச் சொன்னால் இன்னும் எத்தனையோ வகைகள் சொல்லலாம். ஆகவே இதை நாம் அனைவரும் இது எளிதில் கிடைக்குது என்ற நிலைகள் நீங்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம். நானும் துன்பப்படவில்லை. ஆனால் இருந்தாலும் குருநாதர் பதிவு செய்த உணர்வின் தன்மை அறியும் தன்மையாக 20 வருடங்கள் தனித்து இந்த பேருண்மையை அறிவதற்காக குடும்பத்தை பிரிந்து காடு மேடு எல்லாம் அலைந்து இந்த உணர்வின் உண்மையை உணர்ந்து அது பெரும் தகுதியை பெற்று அது அனைவரும் பெற செய்ய முடியும், பெற முடியும் என்ற இந்த உண்மையை எமது குருநாதர் காட்டியதனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நான் வேறு வேறு விதமாக சொல்லுவேன். காரணம், அந்த சந்தர்ப்பத்தில் கிட்டும் அந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் எப்படியும் அதை உங்களுக்குள் பாய்ச்சிட வேண்டும், அதை நீங்கள் பெரும் தகுதியை உருவாக்கிட வேண்டும் என்பதற்குத்தான் இதை செய்வது. ஏனென்றால் காலத்தால் இது பெரிய பொக்கிஷம் கிடைப்பது மிக மிக அபூர்வம். ஆக என்னில் இதை கிடைத்து என்னோட மறைந்திடாது, எல்லோரும் இதை பெறச் செய்து இது மறைந்திடாது வளர்ந்திட வேண்டும் என்பதற்கு இதை நான் சொல்வது. ஆகவே குருநாதர் காட்டிய அறவழியில் நீங்கள் ஒவ்வொருவரும் வீட்டில் குடும்பத்தில் வசிஷ்டரும் அறிந்தது போல வாழ்ந்திடல் வேண்டும் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் குறைகளை நீக்கி ஒருவரை ஒருவர் உயர்ந்திடும் எண்ணங்களை உயர்த்தி அந்த ஒற்றுமையுடன் வாழ்ந்திடும் இணைந்திடும் சக்தி பெற வேண்டும். இவ்வாறு பெற்றுவிட்டால் நீங்கள் ரெண்டு எண்ணங்கள் வந்த பின் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினாள் என்று நாம் எந்த நோயாய்ப்பட்டும் எனக்கு தீங்கி செய்த எண்ணம் கொண்டு வெளியே சென்று விட்டால் அவன் உடலுக்குள் சென்றுவிடேன். இந்த எண்ணம் எனக்கு யமனாகின்றது. ஆனால் இன்னொரு உடலுக்குள் நான் பேயாக செல்லும் போது கணவனுக்கு மனைவி ஏது? இதே போல தான் விருப்பு வெறுப்பான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனைவியும் மற்றோர் எனக்கு தீங்கி செய்தார் என்று குடும்பம் சார்ந்ததோ அல்லது குழந்தையின் சார்பிலேயோ தன் உணவின் தன்மை அதிகமாக எடுத்துவிட்டால் அந்த எண்ணங்கள் ஓங்கி வளர்ந்து விட்டால் இன்னொரு உடலுக்குள் சென்று இதே நோயின் தன்மை பேயாக அது உருவாக்கி அங்கே மடிந்துவிடும். ஆக கணவனுக்கு மனைவி ஏது? ஆகவே இதை போன்ற நிலைகள் இல்லாத அரும் ஞானின் உணர்வை ஒருவருக்கொருவர் அந்த மகிழ்ச்சியின் உணர்வு பெற வேண்டும் என்ற உணர்வை இணைத்து விட்டால் இந்த இரு உடலும் உடலை விட்டு சென்ற பின் ஒன்றாக இணைந்துவிடும். இப்போ எப்படி இன்னொரு உடலுக்குள் இன்னொரு ஆன்மா சென்று அந்த உணர்வின் வேகத் துடிப்புகளை அதை இயக்குகின்றதோ இதை போன்று அல்லாது ஒரு உயிரின் ஈர்ப்புக்குள் உயிரின் நிலைகள் ஈர்க்கப்பட்டு இந்த துடிப்பின் உணர்வுகளை இரண்டர மற்றொன்றை மாற்றி ஒளியின் கதிராக மாற்றும் நிலைகள் வருகின்றது. ஆகவே இதை அகஸ்தியனால் கண்டுணர்ந்த உணர்வின் சக்தி இன்றும் பரவியிருக்கும் நிலைகளில் அதை நாம் அதனின் துணை கொண்டு விண்ணின் ஆற்றலை நாம் பெருகி விண்ணில் சென்றடைந்து எவையின் ஈர்ப்புக்கு செல்லாதபடி எவை நாம கண்ணுக்குள் அது அந்த உயிரின் ஈர்ப்புக்குள் வருகின்றதோ அது ஒளியாக மாற்றும் திறன் பெறுவது இந்த மனித உடல்லத்தான். ஆனால் கணவனும் மனைவியும் இப்போ சொன்ன மாதிரி வசிஷ்டரும் அருந்ததி போன்று நளாயினி போன்று சாவித்திரி போன்று இந்த இருமணங்கள் ஒன்றிட வேண்டும். காவிய தொகுப்புகளில் இது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே ஏதோ எளிதில் பேசுகிறேன் என்று அலட்சியப்படுத்துகிறார்கள். இந்த மனித வாழ்க்கையில் நாம் எத்தனையோ துன்பங்கள் அனுபவித்துக் கொண்டுள்ளோம். ஒருவன் வேதனைப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அவனால் வேதனை உருவான உணர்வலைகளை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்திருப்பதை நமது கண் அந்த மனிதனை படமாக்கி அவனிருந்து வரக்கூடிய உணர்வினை நாம் நுகர்ந்து உயிரிலே இணைக்கப்படும் போது வேதனை உணர்வுகளை நாம் அறிய முடிகின்றது. நாமும் சோர்வடைகின்றோம். அந்த வேதனையான அணுக்கள் நமக்குள் விளைந்து விளைந்து நமக்குள் அந்த வேதனை உருவாக்கும் அணுக்களாக பெருகிவிடுகின்றது. நல்ல அணுக்கள் அது மடிகின்றது அல்லது வளர்ச்சி குன்றுகின்றது. ஆகவே வல்லவன் ஒருவன் இருந்தால் அவனை அஞ்சி நாம் எப்படி அவனை பார்த்து நாம் அஞ்சி வாழுகின்றோமோ இதை போல வேதனையும் கோபமும் கொடூர செயல்கள் செய்யும் உணர்வுகளை நாம் கண்ணுற்று பார்த்தால் அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளைந்து விட்டால் நமக்குள் அது கொடூர செயலான அணுக்களை விளையப்படும் போது மனிதனாக உருவாக்கி அந்த உருவாக்கிய அணுக்களின் தன்மை அனைத்தும் அஞ்சியே வாழும். நமக்குள் பயமும் மற்ற உணர்வுகளும் அடிக்கடி நமக்குள் தோன்றும். இது நாம் செய்வதல்ல, நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த அணுவின் உணர்வுகள் அது எதைக்காக அது நுகரப்படும் போது உணர்வின் தன்மை நாம் ஆன்மாவாக்கி சுவாசித்து உயிரிலே பட்ட பின் இந்த உணர்வின் இயக்கங்கள் நாம் காணுகின்றோம். ஆக இதை போன்ற நிலைகளில் இருந்து இதை அஞ்சச் செய்யும் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் நுகர்ந்தோம் என்றால், ஆக அந்த நஞ்சான உணர்வுகளை அதை அடக்கி ஒளியின் சிகரமாக அறிவின் தன்மையாக நம்மை வளர்த்துவிடும் அந்த நாம் நுகரும் அந்த மகிழ்ச்சி உணர்வின் சக்தி. ஆகவே அதை பெறச் செய்வதற்கே இதை செய்வது. இதை கணவனும் மனைவியும் இரண்டு பேரும் இந்த உணர்வை ஒன்றி வளர்த்தீர்கள் என்றால் இந்த மனித வாழ்க்கையை நீங்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இதுதான் புண்ணியம். நீங்க எத்தனையோ கோடி பேருக்கு நீங்க உதவி செய்தாலும் உங்க உடலுக்குள் எத்தனையோ கோடி பேருடைய உணர்வலைகள் பதிவுள்ளது. துன்பப்பட்டவர், துயரப்பட்டவர், வேதனைப்பட்டவர், வேதனைப்பட செய்தவர், அவர் உடல் அந்த உணர்வுகள் அனைத்தும் இங்கே வருகின்றது. ஆகதான் அந்த துன்பத்தை உருவாக்கும் உணர்வுகள் இந்த உயிரால் நாம் அறிய செய்தாலும் இந்த அறிவால், ஆறாவது அறிவால் இந்த தீமையை நீக்க அகற்றவில்லை என்றால் தீமையின் விளைவுக்கு அழைத்து செல்லுகின்றது. இந்த உயிர் அதனுடைய வேலைகளை செய்கின்றது. ஆனால் அதிலிருந்து நாம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு கார்த்திகேயா எதனையும் அறிந்திடும் ஆற்றல் பெற்ற இந்த மனிதன் உணர்வு கொண்டு நமக்குள் தீமைகளை விளைவிக்கும் இந்த உணர்வுகளை அந்த மகிழ்ச்சி உணர்வு கொண்டு அதை தூய்மையாக்கிவிட்டால் நமக்கு கோடி கோடி புண்ணியம் என்று சொல்வார். ஆக இதை எவ்வழியில் பெற வேண்டும்? ஒருவர் துயரப்படுகிறார் என்றால் துயரத்தை கேட்டறிந்தால் அந்த துயர உணர்வுகள் நமக்குள் விளைந்திடாது. இப்போ இந்த துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை உங்களுக்குள் கொடுத்த பின் இந்த துயர்படுவோரை காணும் போது அந்த மகிழ்ச்சிகளின் உணர்வுகள், அந்த மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இது இணைத்து விட்டால் இந்த துயர்படும் உணர்வினை இது தணிக்கின்றது. மீண்டும் நாம் இதை வளர்த்து துயர் கொண்ட ஒரு உணர்வுகளுக்கு துருவ மகிழ்ச்சியின் அசக்தி அவர் பெற வேண்டும், அவர்கள் துயரத்தில் இருந்து விடுபட வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ண ஒளியை கண் வெளிகொண்டு அவரை பார்ப்பதும், சொல்லால் இந்த உணர்வின் தன்மை மூச்சலைகளை வெளியிடும் போது இந்த கண்ணின் ஒளிகள் அங்கே பதிவாக்கின்றது, இந்த உணர்வின் அலைகள் அங்கே சேர்ப்பிக்கின்றது. ஒரு மனிதனை நாம் கண்கொண்டு பார்க்கும்போது நாம் நமக்குள் படமாக்கி காட்டுகின்றது. அதே போல இந்த கண்ணின் ஒளிகளை கொண்டு அவர் உடலிலே நாம் பாய்ச்சப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க இச்சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை அங்கே உந்தப்படும் போது அவர் ஆன்மாவில் கலக்கின்றது, அவர் சுவாசிக்கும் உணர்வுடன் கலக்கின்றது, அவர் வாழ்க்கையில் வந்த தீமைகள் அகழ்கின்றது. ஆக இதை போல நாம் செய்தால் அவருடைய தீமை நமக்குள் வராதும் அவர் உடலுக்குள் இந்த தீமைகள் வளராத நிலையும் நாம் செய்கின்றோம். இல்லை என்றால் அவர் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள், தீமைகள் விளைந்த உணர்வுகள் அவர் சொல்லை வெளிப்படும் போது நாம் பார்த்தால் அந்த உணர்வுகள் நமக்குள் தீமை விளைவிக்கும் அணுவாக விளைந்து விடுகின்றது.
அதே வழிகள் நமக்குள் ஒரு பாலுக்குள் பல சத்துள்ள பொருள்கள் இட்டாலும் ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த பாலிற்கு செயலற்று இழந்து விடுகின்றது. அது குடிப்பவருடைய உடல்களையும் மடியை செய்து விடுகின்றது. இதை போன்ற அந்த வீரிய சக்தி உள்ள அது அவையினை இதையெல்லாம் கடந்து வென்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வில் இது இணைக்கப்படும் போது அந்த நஞ்சினை ஒளியாக மாற்றி நமக்குள் அறிவின் ஞானமாகவும் இந்த மனித வாழ்க்கையில் இருளை வென்றிடும் உணர்வும் அந்த மெய்ஞானுடன் ஒன்றிடும் வலிமையும் நமக்குள் கிடைக்கின்றது. அது பெறச் செய்வதற்கு இதை செய்தது. ஆகவே மறவாதீர்கள், உங்களை மனிதனாக உருவாக்கிய உயிரை ஈசனாக மதித்து அவனால் உருவாக்கப்பட்ட இந்த மனித உடலை காத்திட வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படும் உங்களது அல்ல இந்த உடல், உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த உடல். அந்த நாம் அறிவால் உணரப்பட்ட இந்த உடலின் தன்னை தன்னை யார் என்று அறிந்து தனக்குள் விளையும் தீமைகளை நாம் அகற்ற கற்றுக்கொண்டால் நம்மை இயக்கிய நம்மை உருவாக்கிய உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக என்றும் நிலைத்திருந்து பிறவியில்லா நிலைகளை அடையலாம். ஆக இந்த 2 நாளும் உபதேசித்த உணர்வுகள் உங்களுக்குள் பதிவு கொண்ட நினைவு கொண்டு நீங்கள் இதை பெற முடியும். இது ஒவ்வொரு நடிகளையும் சங்கடங்களோ சலிப்போ மற்ற நிலைகள் வரப்படும் போது அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை உருவ மத்தியில் எண்ணி இயக்கத்தை உங்கள் விண்ணில் நோக்கி செலுத்துங்கள். லேசா உயர்வாக காட்டுங்கள். உங்க ஆன்மா கடந்து இது செல்லுகின்றது. அப்ப அது நுகரப்படும் போது எப்படி நீரிலே ஒரு கல்லை போட்டால் அலைகள் தனக்குள் அலை அலையாக மாறுகின்றதோ இதேபோல அந்த உணர்வின் அலைகள் உங்களுக்குள் வருவதை அந்த ஒளி கதிர்களை உங்களால் உணர முடியும். ஆக உங்க ஆன்மாவில் பட்ட தீமைகளை இது அகற்றும். ஆக உங்க உடலுக்குள் ஊடுருவி உணர்வின் ஆற்றல் பெருகும். இது உங்களால் நுகர முடியும். ஏனென்றால் அதிகமாக காட்சிகளை கொடுத்து விட்டால் பயப்படுவோர் நிறைய உண்டு. இது திடீர்னு வந்து எனக்கு இது தண்ணி என்ன ஆகுமோ என்று கிடைத்ததை பற்றி சந்தோஷப்பட்டு மேலும் அதை பெற வேண்டும் என்பது ஒரு சிலர் இருப்பினும் பலர் இதெல்லாம் தெரியுது, இது ரைட்டா தப்பான இந்த கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால ஏதாவது நல்லதாகுமா, இதனால கெட்டதாகுமா என்று. ஆக கிடைத்ததும் இழக்கும் நிலையில்தான் மனிதனின் வாழ்க்கை உண்டு. ஆக பெரிதொருவர் மந்திரஜாலம் இன்னொரு ஆவியின் தன்மை கொண்டு பல மந்திரஜாலங்களை காட்டினால் அதை கண்டு நாம் ஆசைப்படுகின்றோம், அவர்கள் பெருமைப்பட பேசுகின்றோம். அவர் காட்டிய மந்திர வழியில் நாம் பதவியாக்கிக் கொண்டால் நாம் இறந்த பின் நம் உயிரான்மா அவர்கள் கைவழியப்படுத்திக் கொள்கின்றார். இங்கே தலைவலிக்கு போய் மந்திரிக்கு சென்றாலும் இந்த உடலின் தன்மை தனக்குள் ஆகும் பதிவாயிடும். நாம் இறந்து விட்டால் அந்த தலைவலிக்கு மந்திரிக்கும் அந்த உணர்வுக்குள் இந்த ஆன்மா போய் சேரும். இதுக்குத்தான் உதவும். ஆகவே அந்த மெய்வொழி நமக்குள் பெற்றால் இந்த உணர்வின் தன்மை நம்மை அங்கே அழைத்துச் செல்லும். இந்த உயிர் எதனை வளர்க்கின்றோமோ அதனை வளர்வு அங்கே அழைத்துச் செல்லுகின்றது. ஆகையினால் இந்த உடலின் இச்சைக்காக செயல்படும் பல மந்திர தந்திரங்களும் ஜாதகம் யாகமும் வேள்விகளும் செய்ய உண்மையான வேள்வி அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை இந்த உயிரான நெருப்புக்குள் அந்த உணர்வுகளை பரப்பி இந்த உடலுக்குள் அனைத்து அணுக்களும் பெறச் செய்வதே உண்மையான யாகம். இதான் வேதங்கள் கூறுகின்றது. எதனின் உணர்வை நீ நுகர்வன் இதான் ஆதிசங்கரர் தெளிவாக எடுத்துக் காட்டினார். எப்பொருளை நீ காண்கின்றாயோ அப்பொருளின் உணர்வை கருவிழி உனக்குள் பதிவாக்குகின்றது. அப்பொருளிலிருந்து வெளிப்படும் ஆவியின் தன்மையை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதை நீ நுகரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை உனக்குள் இயக்குகின்றது. ஆனால் இயக்கிய உணர்வின் தன்மை அணுவாகின்றது. அணுவின் தன்மையே உனக்குள் உடலாகின்றது. ஆகவே சூட்சம நிலைகள் இருப்பதை நீ நுகர்ந்தறிந்து அந்த உணர்வு உடலாகின்றது. நுகர்ந்த உணர்வுகள் எதுவோ அது உயிர் உனக்குள் அந்த உணர்வின் தன்மையை அணுவாக மாற்றி உன் உடலாக மாற்றுகின்றது என்று ஆதிசங்கரர் தெளிவாக சொல்லியுள்ளார். இந்த யாக வேள்விகள் தவறு. புறப்பொருளை காட்டி புறப்பொருளை எரித்து இது மாயாஜாலங்கள் செய்யாதீர்கள் என்று நீ உன் உயிரான நெருப்புக்குள் அருள் ஞானியின் உணர்வை இதை பரவச்சு உயர்ந்த குணங்களை நீ நுகரும். இந்த உணர்வின் அலையை உன் உடலுக்குள் பரப்பு. இதிலிருந்து வெளிப்படும் மூச்சலைகள் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர். அந்த இதே போல பேருண்மையின் உணர்வுகளை நாம் பரவச் செய்வது இந்த காற்று மண்டலம் விரிவடைகின்றது. அது பெருமை பெறும் அந்த காற்று மண்டலம் தூய்மைப்படுகின்றது. இதை வாழும் மக்களும் மகிழ்ச்சி பெறுகின்றார். இதை நீ செய் என்ற நிலைதான் அன்று சொன்னது. இதைப் போல யாகத்தீயை வளர்த்து யாகத்தீக்குள் பல பொருளை இட்டு மந்திர ஒலிகளை எழுப்பி மனிதன் உடலில் உணர்வை பதிவு செய்து அந்த பதிந்த உணர்வு கொண்டு அந்த மனிதன் மடிந்தால் மீண்டும் அதே மந்திர ஒளி எழுப்பப்படும் போது அந்த மனிதனின் உயிரான்மா இந்த மந்திரம் சொல்வோம் கைவல்யமாகி விடுகின்றது. இதை செய்யாதீர்கள், இது பிழை கொண்டது என்று அவர் வெளிப்படுத்தும் போதுதான் அந்த ஆதிசங்கரரை கங்கை கரையில் படகில் ஏற்றிச் சென்று நீர் சமாதி வைத்தார். ஆக அவரின் உண்மையின் உணர்வுகள் துவைதவாதிகள். இந்த சிலைக்கு நீ யாகமும் வேலுகளையும் செய்து இந்த மந்திர ஒளிகளை செய்தால் இது ஆண்டவனுக்கு செல்லுகிறது என்று தவறான வழிகளை பின்பற்றி அதன் வழிகளில் அரச நிலைகள் அவன் உருவாக்கிய உணர்வுகளால் நமக்குள் இது பதிவு செய்து அதன் வழிகளில் காலம் காலமாக மகிழ்ச்சி உணர்த்திய உணர்வுகள் அனைத்தும் மறைந்தே போய்விட்டது. ஆக யார் இதை தெய்வத்திற்கு இதை செய்தால் தெய்வம் செய்யும் என்றும் யாகம் செய்தால் நேரடியாக கடவுளுக்கு சென்று அதிலிருந்து நம்மளுக்கு பல நன்மைகள் சேர என்று தவறான வழிகளை காட்டிவிட்டார். ஏனென்றால் யாரையும் குறை கூறுவதில்லை. அரசனுடைய கையில் சிக்கியது. அவன் வழிகளை அவனை காப்பாற்ற அவன் கீழ் உள்ள மக்களை இத்த நிலைகளுக்கு பரவச் செய்தான். ஒவ்வொரு மனிதனின் உடல்களில் பதிய செய்தான். மனிதன் மடிந்த பின் அந்த உணர்வுகளை கவரச் செய்தான். அவனுக்குள் வலிமை பெற்ற உணர்வின் தன்மையை சேர்த்து அதன் வழிகொண்டு சாகா கலை என்ற நிலையில் அவன் குடிமக்களில் நிலைகளில் இந்த உடலை விட்டு வளர்ந்த பின் அந்த உணர்வின் வலிமை கொண்டு இன்னொரு உடலுக்குள் தாவி சென்று அதில் அவனின் இச்சை கொண்டு ஒவ்வொரு உடலிலும் தாவி செல்வார். இப்படித்தான் கூடு விட்டு கூடு பாயும் நிலையில் கொண்டு இன்று நாம் பார்க்கலாம். இன்று இழந்தது பேர் வர மாட்டேங்கிறேன், பொள்ளாச்சி பக்கம் கோடிசாமியார். அவர் உடல்களும் இதே போன்ற ஆன்மாதான். அரசனாக இருந்து அதன் வெளியில் வந்து இந்த உடலுக்குள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டெரும்பா செய்வார். இதே போலதான் மந்திர யந்திரங்கள் மாயாஜாலங்களை செய்வார்கள். அந்த அரச உடல்களிலிருந்து இதே போல கூடு விட்டு கூடு பாயும் இன்னொரு உடலுக்குள் சென்று அதே போல பல மந்திர ஒளிகளை செய்வார்கள், பல பொருள்களை உருவாக்குவார்கள், பல உயிரினங்களை பலியிடுவார்கள். ஆகவே அவர்கள் அந்த மந்திர ஒளியில் செய்த இந்த உணர்வின் தடை கொண்டு பல தவறுகளை செய்த இந்த மனிதன் இச்சையை வளர்த்துக் கொண்டார். அதிலெல்லாம் சிக்காதீர்கள். உங்கள் உயிரை கடவுளாக மதிங்கள். அவன் பல கோடி உணர்வுகளை கவர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப மனிதனை உருவாக்கி இந்த மனிதன் உணர்வுகள் எண்ணங்களால் எதையும் சாதிக்கும் எதையும் உருவாக்கும் உணர்வு பெற்ற மனிதனாக இருக்கும் நாம். ஆக அகஸ்தியன் காட்டிய வழிகளில் தற்காலத்தில் இந்த 2000 ஆண்டுகளுக்குள் காட்டிய 1200, 1300, 1300 ஆண்டுகளுக்குள் அந்த ஆதிசங்கரர் காட்டிய அருள்ஒளிகளும் இன்று உண்டு. அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வும் கடும் தவத்தால் பெற்ற கோலமா மகரிஷி அவர் உணர்வின் தன்மை கொண்டு உலகை அறிய வேண்டும் என்று பூமியின் சுழற்சி வட்டத்தை கண்டுணர்ந்து அந்த உடலிலே சிறிது காலம் வாழ்ந்தாலும் அந்த உணர்வின் ஒளியை கொண்டு வெளிவந்த பின் அவர் உணர்வின் ஆன்மா ஆதிசங்கரின் உடலுக்குள் புகப்பட்டு அவர் மீண்டும் தொடர்ந்து விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகி அந்த ஆதிசங்கரின் உடலுக்குள் நின்றே பேரின்பம் பெருவாழ்வு வாழும் நிலையை அடைந்தார்கள் கோலமா மகரிஷி. ஆக அதே சமயம் ஆதிசங்கரின் உடலுக்குள் இந்த உணர்வின் அலைகள் வளர்ந்தாலும் அவரை ஒரு எதிரியாக கருதப்பட்டு அந்த துவைதவாதிகள் இந்த ஆதிசங்கரரை இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா பிரியை செய்தார்கள். ஆனால் அதே சமயம் ஆதிசங்கரரோ இந்த உடலுக்கு இச்சைக்கு அவர் படவில்லை. இந்த உடலை விட்டு நாம் செல்லும் எந்த இணைவோ அதனுடன் இணைந்தால் போதும் என்றும், உன்னுடைய இச்சை உன் உடல், இந்த உடல் மடிந்து விட்டால் உனக்கு எதிரி இல்லை என்று எண்ணுகின்றாய். ஆனால் ஒருபட்ட உணர்வின் தன்மை உனக்குள் உன்னுடைய எண்ணமே உனக்கு எதிரியாகின்றது, உன்னை மடியச் செய்கின்றது. மீண்டும் உடலின் தன்மை பெறுகின்றாய். இந்த உலகில் நீ எந்த வேதனைப்பட்ட செய்தாயோ அந்த வேதனைக்குரிய உடலாக நீ உருபெறுகின்றாய் என்று சொல்லிவிட்டுதான் அவர் தெளிவாக அது வெளிப்படுத்தினார். அவர் உடலிருந்து கண்டுணர்ந்த உணர்வுகள் இன்றும் நம் பூமியில் படர்ந்துள்ளது. ஏனென்றால் இதை குருநாதர் இது பருகும்படியும் ஒவ்வொரு மகான்களும் மற்ற அரசர் காலங்களில் எத்தனை துன்பங்களை பட்டார்கள் என்ற நிலையை வெளிப்படுத்தி தெளிவாக்கினார். ஆக மகான்கள் எதிர்பட்டாலும் அரசனுக்குள் சிக்கப்பட்டு அந்த அரச வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகளை சந்திக்கும் சந்தர்ப்பங்கள் வந்துவிட்டது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புதல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நாம் இந்த துருவ தியானத்தை மறவாது செய்து அருஞான ஒளிகளை உங்களுக்குள் சேர்த்து என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழும் தன்மையை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.